வணக்கம், நான் உங்கள் prema maami பேசுகிறேன்.
ஆ
இன்றைக்கி வந்து உங்களுக்கு நார்த்தங்காய் எப்படி போடுறதுன்னு விட்டு, நார்த்தங்காய் பச்சடி போடலாம், சுருள் போட்டு இந்த காஞ்ச நார்த்தங்கான்னு சொல்லுவா இல்லையா, அது போடலாம்.
ஆ ஆமாம்.
அது பண்ணி காட்ட போகிறேன்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு அந்த நார்த்தங்காயை எப்படி நறுக்கணும்னு காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு நார்த்தங்காவை எப்படி நறுக்கிறதுன்னு காமிக்க போகிறேன்.
ஆமாம், இதை
ஒரே ஒரே நிமிஷம். நீ ஏதோ ஒரு மாதிரி சர்க்கஸ் மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்க. என்ன பண்ணியிருக்க? இது அருவாமனை இருக்கு.
ஒன்றும் இல்லை, அருவாமனை இது முறம், அது கீழே வச்சுருக்கேன்.
ஆ
அந்த ஜூஸ் வரும்,
ஜூஸ் வருங்கிறதுனால ஸ்லாண்டிங்காக வச்சிருக்கியோ?
ஜூஸ் வேஸ்ட் போகாமல் இதில் எப்படி விழும்.
ஆ
நான் நறுக்க ஆரம்பிக்க போகிறேன்.
ம். ஸோ சுருள்னா அந்த ரவுண்டாக வருது இல்லையா?
ரவுண்டா ஸ்ப்ரிங்
உனக்கு இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தா?
பெரியவாலாம் பண்ணுறத பார்த்து தான் பண்ணுறது.
ம். இந்த காலத்தில் யாரும் பண்ணுறதில்ல. அதனால் வீடியோ எடுக்கிறது பெட்டர்.
நான் பண்ணுறேனே, நான் நறுக்கிண்டே இப்போ பார்த்துட்டே வாங்கோ. நான் நறுக்க நறுக்க அந்த சீட்ஸ் எல்லாம் விழுறது பாரு. சுருள் போட்டு முடிச்ச பிறகு காட்டுறேன் பாரு. இது பாரு, இதுதான் சுருள்.
இரு இரு இரு.
இதை பாரு, நார்த்தங்காய் அப்படி இருக்கு.
நார்த்தங்காய் இப்படி இருக்கு. சுருள் போட்டு இப்படி எடுத்தாச்சு.
அது அப்படி உதறினா அத்தனை சீட்ஸும் விழுந்துடும்.
ஆ.
நீ தனியாகவே சீட்ஸ் எடுத்துட்டு இருக்க வேண்டாம், அப்படியே விழுந்துடும், அப்படியே விழுந்துடும் எல்லாம்.
ஓ. ம்.
திருப்பி நீ தனியாக இருக்க வேண்டாம். நார்த்தங்காய் ஊறுகாயிலையும் சேராது.
ஆ
அந்த இதுலேயும் அப்படியே அது அதெல்லாம் காஞ்சி கீழே விழுந்து இதை ஒட்டின்னு இருக்கு இல்லையா, காய வச்சோன்னா விழுந்துடும் அப்படியே.
ஆ. அப்படியே அந்த சுருள் அப்படியே கடைசியாக தூக்கி அப்படியே காமி எப்படின்ட்டு. ஒரே நிமிஷம் அப்படியே அப்படியே இரு வரேன். சுருள் வந்து ஏய் அப்பா எவ்வளோ பெரிய சுருள். நீ அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜையும் காமி.
காட்டுறேன் காட்டுறேன்.
நம்ம காஞ்சி வைக்கிற அளவுக்கு எனக்கு இங்கே டைம் இல்லை.
இல்லையே சார், நீ ஊர் கிளம்பிட்டே இருக்க.
ஊருக்கு கிளம்பிட்டே இருக்கேன். நீ நல்ல வேளை நீ முந்தானத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்ட.
ஆமாம்
ஆனால் நீ எல்லா ஸ்டேஜஸையும் காமி. இப்போ நான் ஒன்று வந்து ஃபுல்லாக இவாளுக்கு வந்து எப்படி நீ நறுக்கிறேங்கிறத ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன்.
ஆமாம், நறுக்கும் போதே பாரு, இந்த ஜூஸும் கீழே விழுறது.
ஆமாம், நறுக்கும் போதே ஜூஸ் கீழே வருது.
ஜூஸு இந்த ஸ்லாண்டிங்காக வச்சுருக்கிறதுனால தரையில் வேஸ்ட். இந்த ஜூஸையும் அந்த அடுத்தபடியாக நம்ம பச்சடி பண்ண போகிறேன்.
ஆ சரி, இது வேற என்னெல்லாம் பண்ணலாம்? நார்த்தங்காய் பச்சடி பண்ணலாம்.
நார்த்தங்காய் மிளகா போட்டு மிளகா பச்சடியும் அது பண்ணலாம்.
ஆ
அப்புறம் வெல்லம் போட்டு நார்த்தங்காய் ஜூஸ் எடுத்து கொஞ்சோண்டு புளி விட்டு வெல்லம் போட்டு இந்த சாதத்துக்கு நார்த்தங்காய் பச்சடி பண்ணுவேன்.
ஆ. ஓ, சிரார்த்தத்துக்கு அந்த மாதிரி பண்ணுவா. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஆ
சில பேர் பொடி பொடியாக நறுக்கிட்டு வதக்கி வேக வச்சுட்டு புளி ஜலம் விட்டு வெல்லம் போட்டு பண்ணுவா.
ஆ ஆ ஆ
சில பேர் இந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் புளி தண்ணியை விட்டு கொதிக்க வச்சுட்டு கடைசியில் வெல்லம் போட்டு புளி தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு கடைசியில் இந்த ஜூஸை விட்டு அணைச்சி விடுவான்.
ஆ ஆ. ம்.
பத்தியா?
ஸோ இந்த மாதிரி சுருள் சுருளாக வருது. எனக்கு தெரிஞ்சு கத்தியில் வருமான்னு தெரில.
தெரியாது எனக்கு, கத்தியில் அதெல்லாம் நறுக்க தெரியாது. இது வருவாமலை தான் பண்ணி எங்கள் அதுலலாம் பண்ணி பார்த்துருக்கேன். அதுக்கு தான் இந்த மாதிரி இந்த கிராமத்தில் கொரடும்பா மித்தம் கொரடும்பா நம்ம இடத்துல இதுதான் உட்காந்துருக்கேன் பாரு.
ஆ
இந்த மாதிரி மேலே ஒரு படி கீழே இது டிப்ரெஷன் இல்லையா, அந்த டிப்ரெஷன் உட்காந்து இருக்கிறேன் பாரு.
ஆ.
இந்த பாரு, இந்த ஜூஸை கட்டு எப்படி வந்துருக்கு பாரு கீழே.
ம்.
நமக்கு அதான் நார்த்தங்காயை அதை உப்பில் போட போகிறேன்.
சரி, இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் சொல்லு. நார்த்தங்காய் உப்பு போட்டது, அப்புறம் ஆ
உப்பு போட்டு ஊற வைக்க போகிறேன். அப்புறம் இன்னும் 2 நார்த்தங்காயை எடுத்து இந்த மாதிரி சுருள் போட்டுட்டு அதை பொடி பொடி பொடியாக நறுக்கி அதுக்கு நமக்கு எத்தனை காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நறுக்கி அதை பச்சடி பண்ண போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
காட்டுறேன் அதை உனக்கு.
ஸோ ரெண்டு ஐட்டமா?
2 ஐட்டம் narthangai சேவை கூட பண்ண போகிறேன் இன்னைக்கு.
நீங்கள் நைட் டின்னரா?
டின்னருக்கு சேவை இந்த நார்த்தங்காய் எலுமிச்சம்பழம் மாதிரி ஜூஸ், எலுமிச்சம்பழம் சேவை பண்ணுற மாதிரி நார்த்தங்காய் சேவை பண்ண போகிறேன்.
டின்னருக்கு நார்த்தங்காய் சேவையா? ஆ. ஸோ பாருங்க, நிறைய சீட்ஸ்லாம் வந்திருக்கு.
ஆமாம், அது ஜூஸும் இருக்குது.
ஆ. ம்
ஸோ இது வுட்டுங்கிறதுனால அலம்பி வச்சுருக்கனால தைரியமாக நம்ம இந்த ஜூஸை எடுத்துக்கலாம்.
ம்.
சொல்கிறது பற்றியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது இந்த சீட்ஸ் என்ன பண்ணுவேன், அப்படியே இந்த ஜூஸோடு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுண்டு அந்த மிளகா பச்சடி பண்ண போகிறேன் பற்றியா, அதில் சேர்த்துட்றேன்.
ம் ம். ஆமாம்.
அதை காட்டுறேன்.
ஆ சரி, காட்டு. உள்ளே போயிடலாமா? ஆ ஓகே.
இன்னைக்கு நறுக்கினது இப்படி இருக்கா, இதை வந்து இப்படி போட்டுக்கிறேன்.
ஆ சரி.
இன்னும் ஆழமான பாத்திரத்தை போட்டுக்கணும். உனக்கு வீடியோக்காக அப்படி போட்டுருக்கேன்.
ஆ சரி.
இப்படி மஞ்சப்பொடி போட்டுட்டு மஞ்சப்பொடி இப்படி போடணும்.
ம். ஆ.
இந்த மாதிரி நறுக்கிட்டு உடனே உப்பு போடலன்னு வச்சுக்கோ, கசந்து போயிடும் இந்த நார்த்தங்காய்.
ஓ.
இவ்வளோ உப்பு போடும்.
ஆ.
ரொம்ப ரொம்ப கரிச்சா சாப்பிடவே முடியாது. இந்த சுருள் போட்ட நார்த்தங்காயை இந்த குழுவான ஒரு பாத்திரத்தில் போட்டு தான் முதல்ல உப்பு மஞ்சள் பொடிலாம் போட்டாச்சு இல்லையா, 3 நாளைக்கு அப்படியே வச்சு விடணும். அப்புறம் டெய்லி குலுக்கி விடணும். கார்த்தால ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை அப்படியே பாத்திரத்தோடு சேர்த்து குலுக்கி விடணும். குலுக்கி விட்டு அப்படியே மூடி வச்சு விடணும். இப்போ தான் இந்த நம்மளாம் எவசூல பாத்திரம் யூஸ் பண்ணுறோம். ஒரு காலத்தில் பெரிய கச்சுட்டி இருக்கும் கிராமங்களில். இப்போ அந்த கச்சுட்டிலாம் பார்க்கக்கூட இல்லை. அதில் போட்டு மூடி வச்சு விடணும். 4வது நாள் கலர் பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். முதல்ல பச்சையாக இருந்தது, கொஞ்சம் கலர் வெளிராக மாறி இருக்குது. இதை அப்படியே ஒரு வடிகட்டியில் போட்டு வடி ஒன்று அடியில் ஜூஸ் இருக்கும், வடியை போட்டுட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தில் ஒத்த ஒத்தையாக உணர்த்தணும் வெயிலில். உணர்த்திட்டு அன்றைக்கி சாயங்காலம் என்ன பண்ணணும், அந்த தண்ணியும் அந்த ஜூஸ் இருக்குல்லையே அதையும் வெயிலில் வைக்கணும். சாயங்காலம் வெயிலேருந்து எடுத்து நேராக அந்த ஜூஸுக்குள்ளே போட்டுடணும். ஜூஸில் போட்டு மறுபடியும் குலுக்கி விட்டு வச்சு விடணும். அதே மாதிரி டெய்லி வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். இந்த ஜூஸு ஆறுற வரைக்கும், அதை இழுத்துக்கிற வரைக்கும் போட்டு போட்டு பெரட்டி பெரட்டி வைக்கணும். வச்சுட்டு வெயிலில் வைக்கணும். நார்த்தங்காய் நல்லா காஞ்சி எடுத்து இப்போ நான் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஸ்டிஃபாக ஆகிற வரைக்கும் காய வைக்கக்கூடாது. அது உள்ளே தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்கும். அதாவது அது முதல்லலாம் மேலே காஞ்சிருக்கும், உள்ளே கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். அப்போ மறுபடியும் காய வைக்கணும். ரொம்ப கட்டை மாதிரி காய வச்சா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாகும் இருக்கும். அதனால் சாஃப்டாக ஆகிற வரைக்கும் காய வைக்கணும். ஆனால் உள்ளே தண்ணி ஈரமும் இந்த இருக்கக்கூடாது. உள்ளே ஈரமும் இருக்கக்கூடாது, நார்த்தங்காயும் சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு வரைக்கும் நீங்கள் காய வைக்கணும். இப்போ நான் காட்டுறது நல்ல கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு வருஷம் முன்னாடியே போட்ட நார்த்தங்காய் அது. ஆனால் கலர் தான் கருப்பாக இருக்குமே தவிர டேஸ்ட் ஒன்றும் மாறாது.
தான் உப்பு நார்த்தங்கான்னு சொல்லிவிட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அது வந்து டேஸ்ட்டே மாறாது, கலர் தான் கருப்பாக இருக்கும். இது கூட இப்போ போட்டிருக்கேன் பாருங்க, இது கூட கொஞ்ச நாள் ஆனால் கருத்து தான் போகும். ஆமாம், என்னோட ஸ்டாக்.
இது அந்த காலத்து ஏதோ ஃப்ரீயாக வந்ததுல ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆமாம், இது வந்து ஹார்லிக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஹார்லிக்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுத்தான் அந்த காலத்தில். எல்லாம் வச்சுட்டு இருக்கு அப்படியே. இப்போ எனக்கு பேக் பண்ண போறியா இதை?
ஆமாம்,
ஆ, உனக்கு அமுதம் கவரில் நான் என்ன ஜிப்லாக் கொடுத்தாலும் நீ அமுதம் கவரில் தான் பேக் பண்ணுவ. உனக்கு ஒரு தனி லவ்.
இல்லையே, இது நன்னா தானே இருக்குது, திக்காக இருக்குது, நன்னா இருக்குது.
ஜிப்லாக் கூட திக்காக இருக்குது. ம்.
ஆமாம், நீ அப்படியே இதுக்கு இன்னொரு கவரே வேண்டாம் அதுக்கு.
ஆ
இது மேலே என்னமோ வெள்ளை வெள்ளை நினச்சிக்காத, உப்பு உப்பு.
ஆ ஆ, அது புரிஞ்சுது. ஆ, புரிஞ்சுது.
ஆக்சுவலாக இதில் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, பிபி இருக்கிறவாலாம் சாப்பிடாதீங்க.
உப்பு நிறையவா?
ஆமாம், உப்பு நிறைய இருக்கனால பிபி இருக்கிறவா சாப்பிட வேண்டாம்.
ம் ம்.
குழந்தைகள் எல்லா வயசுக்காரெல்லாம் சாப்பிட்லாம். ஒரு சாதம் சாப்பிட ஆரம்பித்த ஒரு வயசு குழந்தையிலேருந்து 90 95 வயசு தாத்தா வரைக்கும் சாப்பிட்லாம்.
ஆ ம் ம்.
ஆனால் பிபி இருக்கிறவா சாப்பிட வேண்டாம். பிபி இன்னும் ஷூட்டப் ஆகிடும் உப்புங்கிறதுனால.
சரி. ஆ, உப்பு வேறனா. ம்.
நான் எப்போதும் இவரோட கடையில் தான் நார்த்தங்காய், மணத்தக்காளி, வடுமாங்காய்லாம் வாங்குவேன். அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வாழை இலை கடை போட்டிருந்தேலா
நான் ஃபஸ்ட்டு 82ல்.
82ல். ஆ,
அதன் பிறகு தான் இந்த மாகாளி மாங்காய்.
நீங்களாம் இந்த மயிலாப்பூர் ஏரியா தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த மாகாளி, மாங்காய் இஞ்சி, மிளகு, நார்த்தங்காய், மாவடுவு,
ம் ம். அந்தந்த சீசனில் போடுவீங்க. ஆ.
அப்புறம் ஆவக்காய் மாங்காய், அந்த மாதிரி.
ம். அந்தந்த சீசனில் போட்டு தருவேல் இல்லையா?
ஆமாம். அதே போல் இந்த பயிர் உருளை இருக்குதே இது.
ஆ. ஆமாம். ஆ.
அப்புறம்
ஓ, விசிட்டிங் கார்டா? ஜோரா இருக்கே. ம்.
அவங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமர் தான் 2 பேரும் ஸ்டில்லு போட்டு பண்ணுறேன்.
ஆ, ஓகே. உங்கள் பேர் என்ன?
முருகன், பத்மாவதி.
அவங்க உங்கள் மிஸ்ஸஸ் பேர்? பத்மாவா? சரி சரி, இதே ஏரியா தான் நீங்கள். தேங்க்யூங்க.
வாங்க.
அந்த விசிட்டிங் கார்டுக்கு பதிலாக டி முருகன் சொல்லிட்டு இதுதான் அந்த கடைக்காரரோட விசிட்டிங் கார்டு. அதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, அட்ரஸ்லாம் இருக்குது. இதுதான் அந்த அவரோட விசிட்டிங் கார்டு. பேக் சைடு கூட காட்டுறேன். பேக் சைடில் பாருங்க, அவர் என்னெல்லாம் விற்கிறார். மாகாணி கிழங்கு, மாங்காய் இஞ்சி, அந்தந்த சீசனில் அதை விற்கிறார் அவர். கல்யாண இதுக்கெல்லாம், கல்யாண நிகழ்ச்சிக்கெல்லாம் கூட ஆர்டர் கொடுத்தா பண்ணித்தரேன்னு சொல்கிறார் பாருங்க.